Hi friends, welcome to Mettur Village Life. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பதினாறு கண் வழியாக தண்ணி திறக்கப்பட்டு போகிறத பார்த்துருப்பீங்க. க்ளோஸ் பண்ணுற வீடியோ தான் இது. பாருங்கள், ஷட்டர் எல்லாமே ஒவ்வொருத்தரும் க்ளோஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஒவ்வொரு மூணு பேரும் சேர்ந்து சேர்ந்து சுற்றிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. போகிற தண்ணி வந்து அப்படியே பிரேக் பண்ணிகிட்ருக்காங்க. மூணு மூணு பேராக சேர்ந்து அடைச்சிட்ருக்காங்க. எப்பயுமே வருஷம் வருஷம் ஜூலை மாதம் ஆனால் விவசாயத்துக்காக தண்ணி திறக்கப்படுறது வழக்கம். அதே போல் இந்த ஜூலை மந்த்து மீட்டர் அணை முழுக்களவு நூற்றி இருபது அடி எட்டுனால தண்ணி திறந்து விட்டு ஒரு இருபது நாளாக போயிட்டு இருந்தது. இன்றைக்கி இருபத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று மதியம் கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு க்ளோஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பதினொன்றரை பக்கமாக மீட்டர் நாங்கள் போயிட்டு இருக்கப்ப தண்ணி ஃபுல்லாக நிறைய போயிட்டு இருந்தது. நிறைய பேர் வாட்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும்போது நாங்களும் வேடிக்கை பார்த்துட்டு போயிட்டோம். பட் ரிட்டர்ன் வரும்போது பார்த்தா தண்ணியோட அளவு குறைஞ்சிருச்சு. என்னென்னு பார்த்தா க்ளோஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோ தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். க்ளோஸ் பண்ணோடனே மீன் பிடிக்கிறவங்க எல்லாமே வந்து இறங்கிட்டாங்க. இறங்கி மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க பாருங்கள். இந்த தண்ணியோட வேகம் வந்து குறைய குறைய மீன் அப்படியே எதிர்த்து மேலே போகிற காட்சிலாம் செம்மையாக இருந்தது. அது மொபைல் அப்படியே ஃபுல்லாக கேப்சர் பண்ண முடியல. அந்த சைட்லாம் பார்த்தா கொக்கு நீர்க்காக்காலாம் தண்ணியில் முழுங்கி மீன் பிடிச்சிருந்த காட்சியும் அழகாக இருந்தது பார்க்க. பட் நாங்கள் அந்த ஷட்டர் க்ளோஸ் பண்ணுறது தான் எடுத்துகிட்டு இருந்தோம். பாருங்கள், மீன் பிடிக்க அந்த மீனவர்கள்லாம் இறங்கிட்டாங்க. இறங்கி ஒரு சைடு பார்த்தா வலை வீசி மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. இன்னொரு சைடு பார்த்தா ஒரு சாக்கு பை தூக்கிட்டு ஒருத்தர் இறங்கிட்டு இருந்தாங்க. இதுக்குடா சாக்கு பை தூக்கிட்டு வந்து எப்படா பிடிக்க முடியும்னு பார்த்தா அந்த தண்ணி எதிர்த்து மேலே மீன் ஏறி ஏறி போயிட்டு இருந்தது. போகும்போது அந்த சாக்கால் மீனை வச்சு அழுத்தி பிடிச்சிடுறாங்க. இந்த தண்ணியோட லெவல் குறைஞ்சோடனே நாய் வந்து மீன் பிடிக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். மீன் பிடிக்கலாம் போல். கிராஸ் பண்ணும்போது தண்ணியோட வேகத்தினால நாய் வந்து அடிச்சுட்டு போகுது. சரி, அடிச்சுட்டு போயிருமோன்னு நினச்சி பார்த்துட்டு இருந்தால் அது நீஞ்சி போய் கரையேறிடுச்சு. அந்த சைடு பார்க்கும்போது தான் தெரியுது அந்த சைடு அதோட குட்டிங்க இருக்குன்ட்டு. அந்த முள்ளு மரத்துக்கு இடையில அது குட்டிங்க இருந்திருக்கு. நீர் வரத்து அதிகமாக இருக்கிறனால அந்த நாயால் கிராஸ் பண்ண முடியாமல் இந்த சைடு தவிச்சிட்டு இருந்திருக்கு. அந்த குட்டிங்களும் அந்த சைடு இருந்திருக்கு. எதுக்காக ஒரு ரிஸ்க் எடுத்து அந்த சைடு போகுதுன்னு பார்த்தா அதோட குட்டிங்க அஞ்சு இருக்குது. அதை பார்க்க தான் போயிருக்கு.